வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். நான் இரண்டு முறை அழுத்தி சொல்றதுக்கு காரணம், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் இல்லை, இந்த வேலானது நம்ம அழிக்குமாங்க. ஏன்னா இப்போ ஒரு சிலர் எல்லாம் ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டத்தோடவும் என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா நம்ம வீட்டில் வந்து வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதாம், அது வந்து நம்மளை அழிக்குமாமா, இப்போ நான் என்னம்மா பண்ணுறது, இவ்வளோ நாள் வந்து நான் வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்துட்டு இருந்தேனே, இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா அப்படின்றாங்க. அம்மா என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி வந்து பேசுறீங்க, நம்ம வேலவன்மா, நம்ம வேலவனை வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறதுனால நம்மளை எப்படிம்மா அவர் அழிப்பார், ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாலஞ்சு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது, ஃபோனும் வந்துகிட்டு இருக்கு. எதனால் இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னும் போது ஒரு காணொலி ஒன்று வந்திருக்கு போல், அதை வச்சு தான் இவங்க எல்லாரும் பேசுகிறாங்கன்னு புரிய வந்துச்சு. சரி, நம்ம இதை நம்ம ஒவ்வொருத்தருக்கா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட எல்லாருடைய மனசுலுமே ஒரு ஐயம் ஒன்று ஒன்று இருக்குது. அதை நமக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லணும். இது என்னுடைய தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய கருத்து தான் இது. அதனால இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இதை என்னை கேட்டுட்டு வரவங்களுக்கு நான் பதில் நான் கொடுக்கணும் இல்லையா, அதற்காக வேண்டியதான் இந்த பதிவை நான் கொடுக்க போகிறேன். இப்போதான் என் மக்கள் வேல்மாறல்ன்ற ஒரு மகா மந்திரத்தை கையில் எடுத்து வேல் வழிபாடு வேல் பூஜையெல்லாம் செய்து நம்முடைய கர்ம வினையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்ம வந்து முருகனின் பாதத்தை அடைய மாட்டோமா அப்படின்னு வந்து எங்கேயுமே வந்து வேல்மாறல் பூஜையெல்லாம் நடத்திக்கிட்டு வரோம். நம்ம வந்து பூஜைகள் செய்துக்கிட்டு வரோம். இந்த பூஜை செய்யுங்கம்மா இன்னும் வந்து முருகனோட அருள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வேல் வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அவங்க சொல்றது முறை எப்படி இருக்கு பாருங்க, நீங்கள் மட்டும் செஞ்சு பாருங்க உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னா செய்கிறவங்களுக்கும் யாராக இருந்தாலும் ஒரு பயமும் ஒரு ஐயமும் வரதான் செய்யும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், முருக வழிபாடு செய்துட்டு இருக்கிற முருகனை நம்புற உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் உங்கள் மனசுல இந்த ஐயமே வரக்கூடாது. நம்மை காக்கும் கடவுளுங்க, நம்ம கலியுகத்தின் தேவன்க, நம்ம வேலவன் நம்மளை எப்படிங்க அடிப்பாரு? எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு, ஏன் எதனால இவங்க எல்லாரும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க? நீங்க முதல்ல யார் என்ன சொன்னாலும் முதல்ல நம்புறதை நிறுத்தணுங்க. நீங்க வேலவனா முழுமையா முழுசா நீங்க வந்து நம்புறீங்கன்னும் போது இப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, முருகப்பெருமான் வந்து வதம் செய்யறதுக்காக வேண்டிய கையில வச்சிருக்கிற இந்த வேலை நம்ம வீட்டுல வந்து வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செய்யற மாதிரி இருக்குன்னா நிறைய வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இல்லாம சும்மா சாதாரணமா வந்து வீட்டுல வந்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆனா பொதுவாகவே வேல் மட்டும் இல்லைங்க, வேற எந்த சாமியா இருந்தாலும் கண்டிப்பா அதுக்கு ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நம்ம பாட்டுக்கு வாங்கி ஏதோ ஷோகேஸ்ல வைக்கிற மாதிரி வச்சுட்டு போகக்கூடாது. குறைஞ்சது மாசத்துல ஒரு நாள் செய்தாலே போதுமானது. அதாவது அதாவது நீங்க பௌர்ணமி பௌர்ணமி அபிஷேகம் செய்தாலே போதுமானதுங்க. வாரம் வாரம் உங்களால செய்ய முடியும்னா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாதத்துல ஒரு முறை பௌர்ணமி அன்று நீங்க வந்து வீட்டுல வைத்திருக்கக்கூடிய வேலாகட்டும் சாமி சிலைகளாகட்டும் எல்லாமே அழகா எடுத்து வச்சு ஒரு வெறும் தண்ணீர் மட்டுமே நீங்க விட்டு அபிஷேகம் செய்யுங்க. அது கூட சேர்த்து பால், அதுக்கப்புறம் தயிர், மஞ்சள், இதெல்லாம் நம்ம விருப்பம் தான். இதெல்லாம் சேர்த்து ஒரு மூன்று பொருட்களை அழகா அபிஷேகம் செய்து நீங்க வீட்டுல வைத்து அழகா வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே இப்ப வீட்டுல வந்து தினமும் பூஜைகள் செய்யறோம் ரெண்டு கல்கண்டு இல்லை காஞ்ச திராட்சை ரெண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து வீட்டில் அமர்ந்து மந்திரங்கள் படித்தாலே போதுமானது. இதுவே வந்து வேல் வழிபாட்டுக்கானதும் சரி, நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய முருகப்பெருமான் அம்மன் சிலைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த மாதிரி வழிபாட்டு முறையை மேற்கொண்டு வந்தாலே போதுமானது. அதுவுமே வந்து நம்ம வாங்கி நம்ம பாட்டுக்கு வந்து சும்மா ஷோகேஷில் வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அதற்கான நம்ம உருகேற்றுறோம் போது அதை நம்ம அழகாக கடைபிடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தவறி போகுது அப்படின்னா பரவாயில்ல, எப்பவுமே வந்து எதுவுமே செய்யாம வந்து எந்த சாமி பொருட்களும் வீட்டில் வச்சிருக்க கூடாது தான். ஆனால் நம்ம வேலவனை கண்டிப்பாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. என்ன ஒண்ணுன்னா, இந்த கூர்மையான பகுதி கொஞ்சம் ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய வேலாக இருந்தால் எலுமிச்சம்பழம் சொருகி வைக்கிறது நல்லது. அது அப்படி இல்லைன்னா கீழ் பாதத்துல வைக்கிறது நல்லது. ஆனா இது ரெண்டுமே முடியல. நீங்க என்னோட வீட்டை நீங்க பார்த்துருப்பீங்க, நான் நான் செய்யக்கூடிய பூஜை முறை எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா. என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கு வந்து மேல் கூர்மையான பகுதியில சந்தனம் மட்டும்தான் நான் உருட்டி வைப்பேன். எல்லா நேரமும் நான் வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறது இல்லை, நான் கீழேயும் வச்சதில்லை. எலுமிச்சம்பழம் கூட வச்சா நல்லது. அப்படி இல்லை வைக்க முடியாத சூழ்நிலை, எல்லா நேரமும் நம்ம கடைக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் தினம் வாங்கிட்டு வந்து அங்கே வைக்க முடியாது. அது அதுவுமே வசதி வாய்ப்பு தாங்க நான் சொல்வேன். ஏன்னா ஒரு பழம் பத்து ரூபான்றாங்களா, அதை நம்ம வந்து எந்த தினமும் வாங்கிட்டு வந்து வைக்க முடியலன்றதுனால எப்பயாவது ஒரு முறை வைக்க வாய்ப்பு இருந்தால் வைங்க. நான் இப்படி தாங்க வழிபாடு செய்கிறேன், என்னுடைய முருகன் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் கண் கூட என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எலுமிச்சம்பழம் இருந்தால் தான் அது காக்கும் வேலாகும், அப்படி இல்லைன்னா நம்மளை வந்து பலி வாங்கிடும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளை காக்கும் கடவுளா கலியுகத்தின் வரதனா இருக்கக்கூடிய கந்த கடவுள் வந்து நம்மளை அழகாக பார்த்து பாருங்க. இப்போ இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் யாரும் மனசுல வந்து போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ முருகப்பெருமான் மட்டும்தான் வேல் வச்சுக்கிட்டு இருக்காரா? ஆதிபராசக்தி தாயிடம் என்ன இருக்கு? திரிசூலம் இருக்கு. அம்மா வீட்டில் வைத்து நம்ம வழிபாடு செய்துட்டு தானே இருக்கோம். அதே சமயம் வந்து ஆதிபராசக்தியானவளும் பரமேஸ்வரனும் சேர்ந்து வேலவனிடம் வந்து வேல் கொடுக்குறாங்க. எதற்காக கொடுக்குறாங்க? அசுரன் அழிக்க தான் வேலானதை வேலவன் கையில கொடுக்குறாங்க. ஆனால் கருணையுள்ளம் கொண்ட முருகப்பெருமான் அந்த அசுரனை அவர் வதமா செய்தாரு கிடையாது. இப்பேற்பட்ட அரக்க குணம் கொண்டவனா இருந்தாலும் தன்னுடைய எதிரியை கூட தோழனா மாற்றிக்கிட்ட கருணை கடவுளுங்க நம்ம கந்த பெருமான். சூரபத்மனை அழிக்கல, அவனுடைய தீய குணத்தையும் அரக்க குணத்தையும் அழித்து அவனை நல்லவனா மாற்றி தன்னுடைய எதிரியவே சேவலாக மாற்றிக்கொண்ட கருணை உள்ளம் கொண்டவர் இல்லையா? சூரனை வதம் செய்ய கொடுக்கப்பட்டதுதான் இந்த ஆயுதம். ஆனா அவர் வதம் செய்யல அப்படின்றத நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கணும். இந்த ஒண்ணுமே நாம பாக்குற பார்வையில தாங்க இருக்கு. சரிங்க, இப்ப நம்ம வீட்டுல தினமும் காய்கறி கட் பண்றோம். எதுல கட் பண்றோம்? கத்தியில தானே கட் பண்றோம். நம்மளுடைய கவனக்குறைவினால நம்ம கையை வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கத்தியை குறை சொல்லுவோமா? கிடையாதுல்ல. நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலுமே வந்து ஒரு ஆபத்துன்றது ஒண்ணு இருக்கு. காலையில எந்திரிச்சு போனா அடுப்பங்கரையில தான் போய் நிக்கிறோம். அந்த கேஸ் வெடிக்குது, அது இதுன்னு எல்லா இடத்துலயும் ஏதோ ஏதோ நடந்துக்கிட்டு தானே இருக்கு. ஆனா அதுக்காக போய் நம்ம சமைக்காம இருக்கிறோமா? என்னதான் ஆபத்தான பொருட்களா இருந்தாலும் நாம எப்படி கையாளுகிறோம் அப்படின்றத பொறுத்து தானங்க நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே போலதான் நம்ம வீட்டுல ஒரு வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்யறோம் போது முறையான பூஜைகள் கண்டிப்பா இருக்கணும். அதுவும் வந்து இந்த எலுமிச்சம்பழம் இப்படி வச்சாதான் அப்படி வச்சாதான் அப்படின்னு கிடையாது. வச்சா நல்லது, முடிஞ்சால் வைங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன் முருகன் யாரையும் அதிகமாக பண்ண மாட்டார், தைரியமா இருங்க.
உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்ற பாடலை தினமும் பாராயணம் பண்றீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஏதோ சும்மா கடமைக்கு படிச்சுட்டு போறீங்களா? இல்ல இல்லையா? இதுல வரக்கூடிய ஒவ்வொரு வரியும் என்ன? எப்பேற்பட்ட கிரக நிலையால கெடுபலன் நமக்கு விளையக்கூடியதா இருந்தாலும் முருகப்பெருமான் இருக்காரு, நம்மளை பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையில தானங்க நீங்க படிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவர் கையில் இருக்கக்கூடிய வேலானது வந்து நம்மளை தாக்கிடுமா? ஒரு சகோதரி வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அடுத்து அடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா, நான் வந்து படிப்பு விஷயமா வெளியூருக்கு போறேன், ரெண்டு மாசம் ஆகும், எங்க வீட்டுல வேல் இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு ஆறு இன்ச்சுக்குள்ள இருக்கக்கூடிய வேலா இருந்தா நீங்க எங்க போறீங்களோ அங்க எடுத்துட்டு போயிடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு பத்து இன்ச்சு உயரத்துல வந்து வேல் வச்சு நான் வழிபாடு செய்துட்டு இருக்கேன், இப்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலையால நான் வந்து வெளியூர் போறேன், என் கணவர் மட்டும்தாங்க வீட்டுல இருக்காரு, நான் எப்படி தனியா விட்டுட்டு போறதுன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னாங்க. ஏமா என்ன ஆச்சு அப்படின்னா, வேல் வீட்டுல இருக்கான், அவங்க கணவர் மட்டும் தனியா விட்டுட்டு போக அவங்க பயப்படுறாங்களாம். எந்த அளவுக்கு இந்த சமூக வலைத்தளம் இவங்களை பயமுறுத்தி வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமா போச்சு. அம்மா, நீ யார் என்ன சொன்னாலும் நீ வந்து பயப்படாத, நீ பத்து இன்ச்சில் வச்சிருக்கிற, ஆனா வந்து உன்னால வழிபாட்டு முறை செய்ய முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறியா, அதற்கு என்ன சொல்யூஷன் பண்ணணும், அதற்கு என்ன மாற்று வழி பண்ணணுன்றது மட்டும் வேணா கேளு, நீ இந்த மாதிரிலாம் கேட்காத, முருகப்பெருமான் நம்மளை வந்து காக்கும் கடவுள்மா, நீ ஏமா இந்த மாதிரிலாம் நினைக்கிற அப்படின்னு. அதனால முடிஞ்ச வரையும் வீட்டில் வேல் இருக்கு, நம்மளால வழிபாடு செய்ய முடியல, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நம்ம வெளியூர் போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சரிசி, இன்னொரு கிண்ணத்துல துவரம் பருப்பு, இது ரெண்டுமே பூஜை அறையில வச்சிருங்க. ஏன்னா நம்மளால தினமும் வந்து நெய்வேத்தியம் பண்ண முடியாது, நம்ம வெளியூர் போயிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு பொருளுமே நீங்கள் பூஜை அறையில வச்சுட்டு உங்கள் நிலைமை என்னன்னு சாமிக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிட்டு பத்திரமா நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் ஐயா, நான் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கான பூஜை முறைகள் எல்லாம் நான் செய்கிறேன்னு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் போங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அதுக்கப்புறம் இந்த வேலை வேணா கொண்டு போய் நான் கோவில வச்சுட்டுமா அப்படின்னாங்க. சரிம்மா, அப்புறம் என்னம்மா பண்ணுவேன்னா புதுசாக ஒன்று வாங்கிப்பாங்களாம். என்னங்க இது, எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் பயந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா? மனசுக்குள்ள போட்டு இதெல்லாம் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குமா வருத்தப்படுறீங்க? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வேல் வைத்து வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்க வீட்டுல ஏதோ ஒரு அசம்பாவிதமோ இல்லை ஏதோ உடல் சம்பந்தமான ஒரு பிரச்சனை ஏதோ வந்ததுக்கும் இப்படி ஒரு தகவல் இவங்க கேட்டதும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டையும் முடிச்சு போட்டுட்டாங்க. ஒரு வேளை நம்ம வீட்டுல வேல் வைத்து வழிபாடு செய்யறோமே அதனாலதான் நமக்கு இதெல்லாம் நடந்துருச்சோ அப்படின்ற பயமும் பதட்டமுமே இவங்களுக்கு வந்துருச்சு. நாம என்னதான் கயிறை போட்டு கட்டி வச்சாலும் ஒரு விஷயம் ஒன்று நடக்கணும்னு இருந்தால் அது கண்டிப்பா நடக்கும். கடவுள் வழிபாடு எதற்கு செய்யறோம்? மிகப்பெரிய ஆபத்தா ஒன்று வர இருக்கு நமக்குன்னும் போது, நம்மளுடைய கர்ம வினையால பெரிய ஆபத்தை ஏதோ ஒன்று வர இருக்குன்னும் போது நம்ம தெய்வ வழிபாடு செய்யறதுன்னு மூலியமா பெரிய ஆபத்து இல்லாம கொஞ்சம் சின்ன ஆபத்தா கண்டிப்பா ஆகும். இது எல்லாரும் அனுபவபூர்வமா நம்ம வந்து உணர்ந்துட்டு இருக்கோம். சும்மா சொல்றாங்க ஒரு வார்த்தை, தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும் அப்படின்னு. நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு இப்பதான் வேல்மாறல் மகா மந்திரத்தை கையில எடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதம் எவ்வளோ அழகாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை பேருக்கு நடக்கக்கூடிய அற்புதங்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யாரும் எதற்காகவும் நம்ம வீட்டில் வந்து வேல் வைத்து வழிபாடு செய்கிறதுக்கு பயப்படாதீங்க. யாருக்கும் எந்த விதமான பயமும் பதற்றமும் இல்லாமல் தைரியமாக மன தைரியத்தோட சந்தோஷமாக நீங்கள் முருக வழிபாடும் வேல் வழிபாடுமே செய்யுங்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் உங்கள் எல்லாருக்கும் துணையாக வேலும் மயிலும் சேவலுமாக துணையாக இருந்து நம்மை காக்கும் கடவுள் வந்து நம்ம எல்லாரையும் பத்திரமா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. மனசுல பயமும் அச்சத்தோடு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே நடக்கும். எந்த ஒண்ணுமே நாம நல்லதா நினைச்சாதான் அது நல்லது நடக்கும். பயந்துக்கிட்டு மனசுக்குள்ள ஒரு தீய எண்ணத்தை வச்சுக்கிட்டு நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா அதுவாகவே உங்களுக்கு நடக்கும். அதனால முழு நம்பிக்கையோட பக்தியோட என் முருகன் இருக்கா, நான் முருகனை நம்பி வழிபாடு செய்கிறேன், வேலவன் இருக்காரு காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கையோட பூஜை செய்யுங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லி மனசார நானும் வேண்டிக்கிறேன்.
வேல் பிடித்த வேலவன் கால் பிடித்து உயர்வோம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு குழப்பத்தோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழப்பத்தை கண்டிப்பாக அந்த பதிவு உங்களை தெளிய வச்சிருக்குன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.